ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான சட்னி தான் வைக்கிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஆயில் ஊற்றி நம்ம வந்து கொஞ்சம் உளுந்து போட்டு அது நல்லா பொன்னிறமாக வதக்கணும். அது பொன்னிறமாக நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைய நம்ம நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எங்களோட நியூ ட்ரையான ஒரு சட்னி தான். இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து கொஞ்சம் ஆனியன் சேர்த்துக்கணும். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் கொஞ்சம் பூண்டு, அப்புறம் வந்து பச்சை மிளகா, அப்புறம் புதினா, இது எல்லாமே சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கினப்ப தான் அது நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கிக்கணும். அதோடு வந்து நம்ம இப்போ சேர்க்க போகிறது வந்து நல்லா சிவப்பு கலர் மிளகானா அது நாங்கள் மிளகா வந்து பழுக்க வச்ச மாதிரி இருக்கும். அந்த பழுத்த மிளகா தான் நாங்கள் இப்போ சேர்த்துருக்கோம். அது சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கணும். அப்புறம் வந்து நம்ம டொமேட்டோ சேர்த்துக்கணும் நிறையா. ஓரளவு வந்து நம்ம டொமேட்டோ சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா வதக்கிக்கணும். நல்லா அந்த எண்ணெய்லாம் இது பண்ணுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அது நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சட்னி வந்து நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கலாங்கிற மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது இப்போ தான் நாங்கள் நியூ ட்ரை பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த சட்னி வந்து ரெகுலராகவே நாங்கள் செய்வோம். ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சட்னிஸ் தான் ஹோட்டல்லேயே வந்து வைக்கிறாங்க. இதுவும் ஹோட்டல் டேஸ்ட்டில் தான் இருக்கும் சட்னி. இப்போ இது எல்லாமே ரெடி ஆனதுக்கப்புறம் லைட்டாக வந்து புளி சேர்த்து நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கடுகு இதெல்லாம் தாளித்து கொட்டினா நமக்கு சூடான சுவையான சட்னி ரெடி.